Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச Omapodi recipe தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை கையில் எடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு டக்குன்னு உடஞ்சிரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை இப்போ ஒரு ஊற வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நமக்கு இது நல்லா ஊறி இதில் உள்ள தண்ணி வேணும், அதுக்காக இதை பண்ணுறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்த கப்லையே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மாவையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் டைரெக்டாக கடலை மாவை இதில் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் வந்து அங்கங்கே கிடக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதிலேயே காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஓமம், அதை இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஓமத்தோட ஃப்ளேவர் வந்து இந்த தண்ணியில் நல்லாவே இறங்கியிருக்கும். இப்போ இந்த வடிகட்டியில் ஃபில்டர் ஆகிருக்கும் இல்லையா ஓமம், அதையுமே இப்போ நம்ம கையை வச்சு நல்லா புழிஞ்சி இந்த மாதிரி அதில் உள்ள தண்ணியுமே எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எல்லா ஓம தண்ணியும் கிடச்சிடுச்சு. இப்போ இந்த மாவை கையை வச்சு நல்லா விரசிக்கோங்க. இப்போ ஒரு அரை கப்பு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் தெளித்து இந்த மாவை வந்து நீங்கள் நல்லா விரசணும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா முறுக்கு புளியக்கூடிய பக்குவத்துக்கு இந்த மாவு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாவு விரசணும். ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து நீங்கள் வந்து இதில் உள்ள எல்லா மாவையும் நல்லா விரசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் எல்லா மாவையும் இந்த மாதிரி விரசி எடுத்துக்கோங்க.
இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா விரசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் மாவு ஃபுல்லாக இப்படியே விரசிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு மாவு சூப்பராக ரெடியாகி கிடச்சிரும். இப்போ நமக்கு Omapodi செய்கிறதுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முறுக்கு புளியக்கூடிய அச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சின்ன தோரம் இருக்கக்கூடிய சில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்த சைஸ் தோரம் இருக்கும் இல்லையா, இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தோரம் இருக்கக்கூடிய சில் எடுத்தாலும் ஓகே தான். இது எங்கள் ஊரில் சில்லுன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சில்லோட முன் பக்கத்துலேயும் பின் பக்கத்துலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதை இந்த மாதிரி அச்சில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அச்சோட உள்பக்கம் எல்லாத்துலேயுமே நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு ஒட்டாமல் வரும். நம்ம எடுத்து வச்ச மாவை இந்த மாதிரி ஒரு உருளை ஷேப்புக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதை இந்த மாதிரி அச்சுக்குள்ளாடி நிரப்பிக்கோங்க. இது இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது வடைச்சட்டியில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுப்பு வந்து குறைவான சூட்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா Omapodi சீக்கிரம் வெந்துடும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன துண்டு கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுமே உங்களுக்கு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, நம்ம Omapodi புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் சட்டிக்கு மேலே நம்ம அச்சை வச்சுக்கிட்டு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா புழிஞ்சு விடணும். இப்போ இதனோட எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் நொர வந்து அடங்கும். அப்போ இது வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி அதனோட அடுத்த பக்கமும் அந்த எண்ணெயோட நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கின உடனே அது வெந்துடுச்சின்னு அர்த்தம். அப்போ அதை எடுத்துடலாம். இந்த Omapodi பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இதே மாதிரி நம்ம மீதி உள்ள எல்லா மாவையும் நம்ம வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் Omapodi செய்யும்போது அடுப்பு வந்து குறைவான சூட்டில் தான் இருக்கணும். நீங்கள் மிதமான சூட்லேயோ இல்லைன்னா அதிகமான சூட்லேயோ வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா அதனோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிரும். அதனால குறைவான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்து அதையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை Omapodi மேலே போட்டு சாப்பிடும்போது அது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, கருவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சிச்சு. அதையுமே இந்த Omapodi மேலே போட்டுக்கோங்க. பாருங்க, Omapodi பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.